நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனலில் வீடியோக்கள் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள், ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட்டும் பண்ணுங்க. இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறது பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ ஏராளமான நண்பர்கள் ஒவ்வொரு வீடியோலையும் கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, யூகேக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு இது சரியான நேரமா? இப்போ இருக்கிற புதிய சட்டத்திட்டங்கள் இல்ல இப்போ அசைலம் கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட போகிறார்கள் அப்படின்ற பல விஷயங்கள் யூகேனுடைய அரசியல்ல இருக்கும்போது இந்த நேரத்துல யூகேயை எங்களுடைய மைக்ரேஷன் டெஸ்டினேஷனா நாங்க சூஸ் பண்றது வந்து பொருத்தமானதாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை பல நண்பர்களும் முன் வச்சிட்டு இருக்காங்க. யூகேல இப்போ இருக்கிறவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்டீங்க அப்படின்னா பெரும்பாலானவர்கள் இதற்கு சாதகமான பதிலை சொல்ல மாட்டாங்க அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். யூகேல இருக்கிற நீண்ட காலமாக இந்த நாட்டில் இருக்கிற நண்பர்களோட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்ற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் கடந்த ஒரு 2-3 ஆண்டுகள் முன்ன வரைக்கும் இருந்த நிலைமை கூட இன்னைக்கு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆணித்தரமாக பலரும் சொல்றதை கேட்கக்கூடியதாக இருக்கு. யூகேக்கு வரது அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியா லைஃப்ல செட்டில் ஆகிடலாம், இங்க வந்ததுக்கு அப்புறம் குயிக்காவே வேலை கிடைச்சிரும் அப்படின்ற எதிர்பார்ப்புல பலரும் இந்த நாட்டுக்கு கிளம்பி வரதை வந்து வாடிக்கையா வச்சிருக்காங்க. யூகேன்னு மட்டும் கிடையாது, நீங்க கனடாவை எடுத்தாலும் அதே நேரம் அண்மை காலத்துல, அதாவது நேற்று முந்தைய தினங்கள்ல செய்திகள்ல பார்க்கக்கூடியதாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெர்மன்லையும் நாடு கடத்தப்படுவதற்கான ஆயத்தத்தில் பலர் இருக்கிறாங்க. இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் பலரை நாடு கடத்துவதற்கு ஜெர்மனி அரசாங்கமும் ஏற்பாடு செய்திருக்கிறது, முடிவு செய்திருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியை படிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ யூகேயினுடைய இப்போது நிலைமை எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி பலர் மத்தியில இருக்கு. ஒரு நண்பர் கடந்த வீடியோல ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. யாரை கேட்டாலும் இந்த அசைலம் வாரது, அசைலமாக இருக்கிறது அப்படியான விஷயங்களை பத்தி தான் பேசுறாங்க. ஆனா யூகேக்கு சட்டபூர்வமாக வந்து செட்டில் ஆக முடியாதா அப்படின்ற விஷயத்தை பத்தி கொஞ்சம் பேச முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாரு. உண்மையிலேயே ஒரு நல்ல கேள்வி. இந்த ஷார்ட்கட்டான திருட்டுத்தனமான விஷயங்கள் இல்ல போலியான விசாக்களை நம்பி வாரவங்க அதிகரிச்சு வார இந்த நேரத்துல சட்டபூர்வமாக யூகே மாதிரியான நாடுகளுக்குள்ள போய் வசிக்கிறது எப்படி, அங்கேயே குடியுரிமை பெறுறது எப்படி அப்படின்ற கேள்வி வந்து பலர் மத்தியில இருக்கு. சட்டபூர்வமாக யூகே வாரதுக்கு உங்களுக்கு இருக்கிற ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். அதுல ஒண்ணு, நீங்க வந்து ஸ்டூடெண்ட் விசால வந்து அதற்கு பிறகு PSW அப்படின்ற படித்ததற்கு பிறகான ஒரு கிராஜுவேட் ரூட்ல இருந்து உங்களுக்கான ஒரு வேலையை தேடிக்கொள்றது. அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு இன்னும் ஒரு வழி என்ன அப்படின்னா, நீங்க நாட்டுல இருக்கும்போதே ஒரு வேலையை தேடிட்டு ஸ்கில் ஒர்க்கராக இந்த நாட்டுக்குள்ள வாரது. இது வந்து ரெண்டுமே பாசிபிளான விஷயங்கள். உங்கள்கிட்ட பணம் இருக்கு, உங்களால ஒரு ஸ்பான்சர் காட்ட முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்டூடெண்டா வாரது வந்து ரொம்பவே பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். இருந்தாலும் இங்க மறக்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த நாட்டிலையுமே கஷ்டப்படாம முன்னேற முடியாது. நம்ம நாட்டில தான் கஷ்டம் இருக்கு, வெளிநாடுகளுக்கு போனா கஷ்டம் இல்லாமலே முன்னேறலாம் அப்படின்ற ஒரு கருத்து நம்ம மக்கள் மத்தியில பரவலாக இருக்கு. ஆனா அது அப்படி கிடையாது. நீங்க எந்த நாட்டுக்கு வந்தாலுமே அந்த நாட்டுல கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் முன்னேறலாம்.
சொல்லும் போது ரொம்ப ஈஸியா 16 மணித்தியாலங்கள் வேலை செய்யணும், 20 மணித்தியாலங்கள் வேலை செய்யணும் அப்படின்றது வந்து ஈஸியா தெரியலாம். ஆனா இந்த நாட்டுக்கு வந்தது பிறகு இங்கத்தைய காலநிலை, இங்க குளிர்கால நிலையிலையும் நீங்க வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. உதாரணமா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பெட்ரோல் ஷெட்ல வேலை செஞ்சோம் அப்படின்னா மணித்தியாலத்துக்கு 10 பவுண்ட் வரையில உழைக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு பெரிய சம்பளத்தை வந்து நமக்கு ஈஸியா தந்துடுவாங்க அப்படின்ற ஒரு மிஸ்கன்செப்ஷன் நம்ம மக்கள் மத்தியில பரவலாக இருக்கு. ஆனாலும் நீங்க ஒரு பெட்ரோல் ஷெட்ல வேலை செஞ்சிருந்தாலும் ஒரு நைட் ஷிஃப்ட்ல வேலை செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு அந்த டில்ல நிக்கிற வேலை மட்டும் கிடையாது. லோட் வரும்போது அந்த லோடை இறக்கத்துல இருந்து, பெட்ரோல் வரும்போது அந்த பெட்ரோல் டேங்கை திறந்து விடுறதுல இருந்து பல வகையான வேலைகளை இந்த நாட்டுல நீங்க செய்ய வேண்டியதாக இருக்கும். நாட்டுல ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும் செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு இருந்த நமக்கு இப்படியான வெளிநாடுகளுக்கு மைக்ரேட் ஆகிறது அப்படின்றது ரொம்ப ஈஸியான ஒரு டாஸ்காக இருக்க மாட்டாது. ஸோ நீங்க ஒரு வெளிநாட்டுக்கு போறதுக்கு ட்ரை பண்றீங்க, இல்ல யூகேல புதுசா வந்திருந்துட்டு நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே கஷ்டப்படுறதுக்கும் கஷ்டப்பட்டு முன்னேறதுக்கும் தயாரா இருப்பீங்களாக இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த ஜேர்னில ஒரு சக்சஸை பார்க்க முடியும் அப்படின்றது இங்க நீண்ட காலமாக வசிக்கிறவங்களுடைய ஒரு கருத்தாக இருந்து வருது. இன்னும் ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட் விசால வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய PSWல நாங்க எங்களுடைய வேலையை தேடிக்கொள்ளலாமா, இந்த ஸ்பான்சர்ஷிப்புக்குள்ள போகலாமா அப்படின்ற ஒரு கேள்வி பரவலாக இருக்கு. ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னும் போது யூகேனுடைய இப்போதைய ஸ்கில் ஒர்க்கர் பாத் எப்படி இருக்கு அப்படின்னா டியர் 2 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்கில் ஒர்க்கராக அதை மாத்திருக்காங்க. உங்களுக்கு யூகேனுடைய ஸ்பான்சர் யாராவது வேலை தந்தாங்கன்னு சொன்னா 5 வருஷம் நீங்க அந்த ஸ்பான்சருக்கு கீழே வேலை செய்வீர்களாக இருந்தா உங்களுக்கு ILR அப்படின்னு கூடிய PR முறைமையை வந்து யூகேல வழங்குவாங்க. அதற்கு பிறகு ஒரு வருஷத்துல உங்களுக்கு பாஸ்போர்ட் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நீங்க ஹைலி ஸ்கில்டாக இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னோட சேர்ந்து வந்த பல நண்பர்கள் ஸ்கில் ஒர்க்கர் விசாவுக்கு ட்ரை பண்ணி அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்ற மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்றது ரொம்பவே உபயோகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டூடெண்டா வரும்போது ஸ்டூடெண்ட் படிச்சு முடிச்சதுக்கு பிறகு 2 வருடங்கள்ல உங்களால PSWல வேலை தேடி எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு பொய்யான கருத்தை பலரும் சொல்லுவாங்க. இருந்தாலும் அது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ யூகேயை பொறுத்த வரைக்கும் யூகேல உள்ள இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லாத பல சந்தர்ப்பங்களை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் ஸ்கில் ஒர்க்கரா நாட்டில இருந்து அப்ளை பண்ணி வந்த பலருக்கும் ஸ்கில் ஒர்க்கர் விசாவுல இருந்துட்டு அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அவங்களுக்கு ஒரு எம்ப்ளாயர் பே பண்ண வேண்டிய டாக்ஸையும் இவங்க கள்ளத்தனமா வேலை செஞ்சு கட்ட வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலையில பலரும் இருந்துட்டு இருக்காங்க. நீங்க குடும்பமா யூகேக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே கவனமாகவும் ரொம்பவே யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு விஷயமா அது இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம குடும்பமா வந்தோம் அப்படின்னா இங்க செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கையோட எந்த ஒரு ஸ்கில் செட்டுமே இல்லாம இங்க வந்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை யூகேல இருக்கிற யாராவது பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நான் சொல்றது ரொம்ப ஈஸியா கனெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இங்க வேலை எடுக்கிறது அப்படின்றது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றத பலரும் பலருக்கு சொல்லிட்டு இருந்தாலும் அப்படி கிடையாது, எங்களால் ஈஸியா எடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த நாட்டுக்கு வந்து நிறைய கஷ்டப்படுற பலரை அன்றாடம் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. நேர்ல சந்திக்கிறது மட்டும் இல்லாம சமூக வலைத்தளங்கள்ல குறிப்பாக தமிழ் ஆங்கில தளங்கள்ல வந்து பார்க்கும்போது பலரும் அவங்களுடைய கஷ்டங்களை இங்க சொல்லிட்டு இருக்காங்க.
PSWல வந்து ரொம்ப ஈஸியாக எந்த வேலையுமே எடுத்துடலாம், எந்த வேலை செஞ்சாவது இந்த PSWல நம்ம கட்டின காசை ரிகவர் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் நம்ம மக்கள் மத்தியில நிலவிட்டு இருக்கு. PSW அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரோட ரெண்டு பிள்ளைகளோட வாரீங்க அப்படின்னு சொன்னா உங்க 4 பேருக்குமான IHSல இருந்து விசா ஃபீஸ்ல இருந்து கிட்டத்தட்ட 8,000ல இருந்து 10,000 பவுண்ட்ஸ் வரையில உங்களுக்கு உங்களுடைய படிப்பு முடித்ததுக்கு பிறகு செலவாகும் அப்படின்றத மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏன்னா PSW விசாக்கு நீங்க போகும்போது IHS visa fees இது எல்லாமே கட்டி தான் நீங்க இந்த PSW விசாவை வாங்க முடியும். ஸோ நீங்க செலவு பண்ற அந்த 10,000 பவுண்ட்ஸை ரிகவர் பண்றது அப்படின்றதே ரொம்ப நாள் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான சரியான ஒரு வேலையை தேடி நீங்க ஸ்கில் ஒர்க்கரா எப்படி மாறலாம் அப்படின்ற உண்மையான விஷயங்களை வந்து தேடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை எடுக்கிறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஆங்கிலத்துல ரொம்பவே கவனமா இருங்க. ஏன்னா இங்கிலீஷ் தெரியாம இங்க வந்து சர்வைவ் பண்றது அப்படின்றது ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம் மட்டும் இல்லை, ஒரு சவாலான விஷயமும் கூட. இந்த சவாலை எதிர்கொள்றதுக்கு நம்ம பேசிக் இங்கிலீஷை வச்சு நமக்கு தெரிஞ்ச பாஷையை வச்சு இங்க ஒப்பேத்திரலாம், எப்படியாவது ஒரு வேலை எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு இருக்குமாக இருந்தா அதையும் மாற்றிக்கோங்க. ஏன்னா சாதாரணமான ஒரு சூப்பர் மார்க்கெட் வேலையா இருந்தாலும் சாதாரணமான ஒரு டெலிவரி வேலையா இருந்தாலும் இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி அப்படின்றது வந்து இந்த நாட்டுல ரொம்பவே அதிகமாக பார்க்கிற ஒரு விஷயம். அண்மையில கூட இலங்கையிலிருந்து யூகேக்கு ஒரு நண்பர் நிறைய கடன் வாங்கிட்டு ஸ்டூடெண்டாக வந்திருந்தாரு. ஸ்டூடெண்டாக வந்ததுக்கு பிறகு அவருடைய ஸ்டூடெண்ட் விசா முடியும் வரையில அவரால் இன்னும் ஒரு ஸ்பான்சர் விசாவுக்கு மாற முடியாது அப்படின்ற புதிய சட்டம் இங்கே இருக்கிறதுனால இவர் PSWக்கு போறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதற்கு பிறகு நிறைய பணத்தை ஏற்பாடு பண்ணி ஏற்கனவே கடன் இருந்து அந்த கடனுக்கு மேலாக இவர் PSW apply பண்ணியிருந்தார். அப்ளை பண்ணதுக்கு பிறகும் அவருக்கு 2 வருடங்களாகியும் வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு கவலையான விஷயத்தை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார். நீங்க ஐடில இருக்கீங்க, இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்ல இருக்கீங்க, இல்ல இன்னும் ஹெல்த் கேர் செக்டர்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வேலை எடுக்கிறது ஒப்பீட்டளவுல கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா இது தவிர்ந்த ஸ்கில்ஸ்ல நீங்க இருக்கீங்க, இது தவிர்ந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே கவனமாகவும் அவதானமாகவும் உங்களுடைய ஸ்கில் செட்டை வளர்த்துட்டு என்ன மாதிரியான கம்பெனிகள்ல நீங்க உங்களுடைய சிவியை கொடுக்க போறீங்க, என்ன மாதிரியான வேலைகளுக்கு உங்களை நீங்க ப்ரொமோட் பண்ண போறீங்க, உங்களை நீங்க பிச் பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கவனத்தில் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். இது யூகேக்கு மட்டுமானது கிடையாது. இது எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, கனடா, ஆஸ்திரேலியாவும் இதே நிலைமையில தான் இப்போ இருக்கு அப்படின்றது அங்க இருக்கிற நண்பர்கள், அங்க இருக்கிற உறவினர்கள் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நீங்க குடும்பத்தோட வாரத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம முதல்ல நீங்க இந்த நாட்டுக்குள்ள வந்து ஒரு 4-5 மாதங்கள் உங்களுடைய செல்ஃபை இந்த நாட்டுல பரிச்சயப்படுத்தியதற்கு பிறகு உங்களுடைய யூகே டிரைவிங் லைசன்ஸை எடுத்ததுக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தை எடுப்பீங்களா இருந்தா அது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒரு வீடு தேடுறது அப்படின்றது இங்க இருக்கிற மிக சவாலான ஒரு விஷயம். குடும்பத்தோட நீங்க வந்திருக்கும் போது உங்களுக்கு வீடு கிடைக்கிறது குதிரை கொம்பான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நீங்க உங்களை தனியே இங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வேலை தேடுறதுக்கும் வீடு தேடுறதுக்குமான ஒரு அவகாசம் கிடைக்கும். அதோட சேர்த்து நீங்க ஒரு ஆணாக இருந்தா நீங்க யூகேக்கு தனியே வர போறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சமையல் அப்படின்ற விஷயத்தை பழகிட்டே வந்துருங்க. ஏன்னா இந்த நாட்டுல சமைக்காம கடையில வாங்கி சாப்பிடுற ஒரு கலாச்சாரம் கிடையவே கிடையாது. நீங்க கடையில வாங்கி சாப்பிட போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய செலவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இன்ஃப்ளேஷன் இல்லை இந்த நாட்டினுடைய நிலைமை, இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமை, அது எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். ஏன்னா அது இங்கே தாக்கம் செலுத்துறது கிடையாது. எந்த ஒரு நாட்டிலையுமே அந்த கஷ்டம் இருக்கு. இப்போ உலகத்தை பொறுத்த வரைக்கும் கொரோனாவுக்கு பிறகு எல்லா இடத்துலையுமே இந்த இன்ஃப்ளேஷன் தலைவிரிச்சு ஆடிட்டு தான் இருக்கு. ஸோ இன்ஃப்ளேஷன் அப்படின்றத மறந்துட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க மட்டும் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற ஒரு சின்ன மெசேஜ் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.